முரசறைவாய், முரசறைவாய்.
என் உயிருக்கினிய உறவுகள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இது நமது thanthi தொலைக்காட்சியின் MAKKAL MUNNAL. இங்கே சொல்வதை தெளிந்து சொல்வோம், செய்வதை துணிந்து செய்வோம். MAKKAL MUNNAL. இது எல்லோரும் போற்றும் நிகழ்ச்சி மட்டுமல்ல, எல்லாவற்றையும் மாற்றும் எளிய மக்களின் புரட்சி. என் அன்பு உறவுகளே, இன்றைய விவாதத்தில் நாம் மருத்துவ கொள்ளையை பற்றி விவாதிக்க இருக்கிறோம். மணல் கொள்ளை, கல்வி கொள்ளைக்கு இணையானது மருத்துவ கொள்ளை. இங்கே மருத்துவம் ஒரு மகத்தான சேவையாக இருக்கிறது. நமது மக்களின் அடிப்படை தேவைகளில் மிக முதன்மையானது மருத்துவமாக இருக்கிறது. அந்த மருத்துவம் எவ்வளவு தூரம் கொள்ளை போகிறது, எவ்வளவு தூரம் நமது மக்களுக்கு, எளிய மக்களுக்கு கிடைக்கிறது. இங்கே ஏழைக்கு ஒரு மருத்துவம், பணக்காரருக்கு ஒரு மருத்துவம் என்ற நிலை இருக்கிறது. இதை பற்றியெல்லாம் விவாதிக்க இருக்கிறோம். அதற்கு முன்பு இந்த காணொலியை காண்போம்.
முரசறைவாய்.
தமிழகத்தின் மக்கள் தொகை 7 கோடியை நெருங்கி வருகிறது. இந்தியாவின் மக்கள் தொகையோ 100 கோடியை தாண்டி நிற்கிறது. அதற்கேற்ற மருத்துவ வசதி இங்கே இருக்கிறதா என்பதே கேள்வி. அடிப்படை வசதிகளில் ஒன்றாக சுகாதாரம் இன்று வியாபாரமாகிக் கொண்டிருக்கிறது. ஏழைகளுக்கு ஒரு மருத்துவம், பணம் படைத்தவர்களுக்கு ஒரு மருத்துவம். ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு? இதற்கு யார் காரணம்? அரசின் கொள்கை முடிவுகள்தான் காரணம் என்றால் அது மிகையில்லை. மக்கள் தொகை அதிகமான சீனாவிலும் சரி, மிக சிறிய நாடான கியூபாவிலும் சரி, மருத்துவம் என்பது மக்களுக்கானதாக தான் இருக்கிறது. அங்கே தனியார் மருத்துவ கல்லூரிகளோ மருத்துவமனைகளோ இல்லை. மருந்து தயாரிப்பு நிறுவனங்களும் தனியார் வசம் இல்லை. அனைத்தும் அரசு கட்டுப்பாட்டிலேயே இருக்கிறது. ஆனால் இங்கே அப்படி இல்லை. அனைத்தும் தனியார் வசம், அனைத்துமே வியாபார நோக்கம். தடை செய்யப்பட்ட மருந்து மாத்திரைகள் இங்கே விற்பனைக்கு வருகிறது. போலி மருந்துகள் தயாரிப்பும் கோலோச்சுகிறது. இவற்றையெல்லாம் கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய அரசு தரப்பு அதிகாரிகள் பற்றாக்குறையும் தவறுகளுக்கு காரணமாகி விடுகிறது. அரசும் கண்டும் காணாமல் இருக்கிறது. தனியாருக்கும் இணையான மருத்துவ வசதிகள் அரசு மருத்துவமனைகளில் இருப்பதில்லை. அப்படியே இருந்தாலும் மருத்துவர்கள் உள்ளிட்ட போதிய ஊழியர்கள் பற்றாக்குறை, நிர்வாக சீர்கேடு, சுகாதாரமற்ற நிலை என்ற அவலம் நீடித்தபடியே இருக்கிறது. இதனால் அப்பாவி ஏழைகளும் நடுத்தர குடும்பத்தாரும் படும் அவதிகள் ஆயிரம் ஆயிரம். கடன் வாங்கி தனியார் மருத்துவமனைக்கு சென்றால் அங்கேயும் அலட்சியம். போதிய அனுபவம் இல்லாதவர்களை வைத்துக் கொண்டு தவறான சிகிச்சை அளித்த பாதிப்புகளில் பல அப்பாவிகள் கண்ணீர் விட்ட கதையும் இருக்கிறது. இவற்றையெல்லாம் போக்க அரசு தரப்பில் பல திட்டங்கள் தீட்டப்படுகிறது, நிதிகளும் ஒதுக்கப்படுகிறது. ஆனால் ஆட்கள் பற்றாக்குறை, போதிய மருத்துவர்கள், செவிலியர்கள் இல்லாத நிலை.
இவற்றை மாற்ற முடியுமா? மாற்ற வேண்டுமெனில் என்ன செய்ய வேண்டும்? மருத்துவம் என்பது மக்களின் தேவைகளின் அடிப்படை வசதிகளில் ஒன்று. அது அனைவருக்கும் பொதுவானதாக இருக்கிறதா? போலிகள் அற்ற தரமான மருத்துவ வசதிகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் விவாதிப்பதே இந்த நிகழ்ச்சியின் நோக்கம்.
எனது அன்பு உறவுகளே, அரங்கத்தில் விவாதத்திற்காக நம்மோடு மதிப்புமிக்க பெருமக்கள், பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் புகழேந்தி, சூழல் பாதுகாப்புக்கான மருத்துவர் குழு, அன்பிற்கினிய தம்பி சர்வத்கான் அவர்கள் மருத்துவர், மாநில மாணவர் அணி செயலாளர் TAMIL NADU முஸ்லிம் முன்னேற்ற கழகம், பெருமதிப்பிற்குரிய ஐயா மருத்துவர் ரவீந்திரன், சமூக சமத்துவத்திற்கான மருத்துவர் சங்கம், பெருமதிப்பிற்குரிய ஐயா மருத்துவர் மஸ்தான் அவர்கள் முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர். தம்பி, முதல்ல நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு மிக அத்தியாவசியமான தேவைகளில் ஒரு அடிப்படை தேவைகளில் முதன்மையான தேவை ஒன்றா இருக்கிறது இந்த உயிர்காக்கும் மருத்துவம். இப்ப இது இவ்வளவு தூரம் வர்த்தகமா மாறி நிற்க காரணம் என்ன? ஏன்னா இப்ப வந்து ஏழைக்கு ஒரு மருத்துவம், பணக்காரனுக்கு ஒரு மருத்துவம் என்ற நிலை இருக்கிறத நீங்க பாக்குறீங்க. இன்னும் நம்ம கிராம பகுதியிலலாம் வந்து எவ்வளவு தூரம் மருத்துவ வசதியற்ற, அடிப்படை சுகாதார வசதியற்ற கிராமங்கள் பல இருக்குது நீங்க பாக்குறீங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க? இதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, முதல்ல இந்த மருத்துவ கொள்ளை அப்படிங்கிற டாபிக் முக்கிய காரணம் வந்து பாத்தீங்கன்னா அரசு தான் குறை சொல்லணும். என்ன காரணம் சொன்னா, ஒரு அரசு, ஒரு சிறந்த அரசு இரண்டு விஷயத்தையும் மக்களுக்கு இலவசமாக கொடுக்கணும். முதல் விஷயம் கல்வி, இரண்டாவது விஷயம் மருத்துவம்.
கல்வி, மருத்துவம்.
இது இரண்டையுமே அவங்க கொடுக்கறது கிடையாது. என்ன சொல்றாங்க, இந்தியாவுடைய மக்கள் தொகை மிகப்பெரிய அளவுல இருக்குது, மருத்துவத்தை இலவசமாக தர முடியாதுன்னு சொல்றாங்க. நம்மை தாண்டி மக்கள் தொகை அதிகமா சீனால இருக்கானா இல்லையா, அவங்க கொடுக்கறாங்களா இலவச மருத்துவத்தை, ஏன் நம்மால கொடுக்க முடியல? இதை வலியுறுத்தி பேசும்போது இந்தியாவுடைய பட்ஜெட் அதிகமா எதுக்கு ஒதுக்குறாங்க? ராணுவத்துக்கு ஒதுக்குறாங்க. யார்கிட்ட சண்டை போடுறான்? ஸ்ரீலங்கா மக்களை கொல்றான், அவனுக்கு எந்த உதவியும் செய்யறது கிடையாது. இந்திய மன்னர்கள் ஸ்ரீலங்கா கொண்டுட்டு இருக்கிறான், அவனுக்கு எந்த உதவியும் செய்யறது கிடையாது. நம்முடைய ராணுவத்துக்கு கொடுத்த அத்தனை பட்ஜெட்டுகளுமே தவறான வழிக்கு தான் போயிட்டு இருக்குது. மருத்துவத்துக்கு அதிகமான உதவிகள் செய்யணும்னு நினைக்கும் போது அதை அவர்கள் செய்வது கிடையாது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா 1500 மருத்துவ கம்பெனிகள் இந்த அரசாங்கத்துக்கே தெரியாம நடப்பதாக ஒரு நாளேடு சொல்லுது. இதற்கு இந்த அரசாங்கம் எந்த மறுப்பு இது வரைக்கும் தெரிவிக்கல. இது மாதிரியான அளவுல அந்த மருத்துவங்கள் போயிட்டு இருந்துச்சுன்னு சொன்னா இந்த மக்களுக்கு ஒரு சிறந்த மருத்துவம் எட்டாக்கனியா தான் இருக்கும். இதை இந்த அரசு தான் சரி செய்யணுமே தவிர தனியார் நிறுவனங்களுக்கு தாரை வார்த்து கொடுத்துட்டு இவங்க வேடிக்கை பார்ப்பது மிகவும் மோசமான நிலை. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மருத்துவமனை, 100 ஆண்டு தாண்டிய மருத்துவமனைகள் இங்க இருக்குது. ஆனா மக்கள் அதை தேடி போறாங்களா? இல்ல. ஆக்சிஜன் கேட்ல மாற்றவன் அவன் மட்டும் தான் அங்க போயிட்டு இருக்கிறான். அதுவும் போய் 2 நாள் ரிலீவ் ஆகி வேற எங்கேயா தனியார் மருத்துவமனைக்கு போறான். அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய மருத்துவம் இருக்குன்னு சொன்னா இந்த மருத்துவத்துறையை திருப்பி மறுபரிசீலனை இந்த அரசாங்கம் தான் செய்யணும். இதுதான் சரி செய்வதற்கான ஒரு வழிமுறையா இருக்கும்.
ஐயா நீங்க சொல்லுங்க, இவ்வளவு அத்தியாவசியமான மருத்துவம் ஒரு சேவையா இல்லாம ஒரு வியாபாரமாக வர்த்தகமாக மாறி நிற்க காரணம் என்னங்க?
இல்ல இல்ல, அதான் பொதுவா இது வந்து ஏதோ மருத்துவத்துறையில மட்டுமே இல்ல, பொதுவா எல்லா துறையிலுமே இப்ப வந்து என்ன இருக்குன்னா, வியாபார நலன் முக்கியமா இருக்கா இல்ல மக்கள் நலன் முக்கியமா இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா வியாபார நலன் தான் மேலோங்கி நிற்குது. அப்படிப்பட்டதான் ஒரு சமூக அமைப்பு இப்படி இருக்கு. உலகம் ஃபுல்லாவே இந்த மாதிரி தான் இருக்குது. இப்ப இதுல மருத்துவத்துறையில மட்டும் ஸ்பெசிபிக்கா சொல்லணும்னா நான் இங்க சில உதாரணத்தை சுட்டி காட்ட விரும்புறேன். மருத்துவத்துல நாங்க வந்து புளுக்கனசோல் அப்படின்னு வந்து ஒரு மாத்திரை இருக்கு, ஒரு மாத்திரை இருக்கு. அந்த மாத்திரை வந்து பாத்தீங்கன்னா மருத்துவருக்கோ அது பதிவு பெற்றணும். நாங்க வந்து TAMIL NADU MEDICAL கவுன்சில்ல ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கணும். அந்த பதிவு பெற்ற மருத்துவருக்கோ இல்லைன்னா பதிவு பெற்ற ஒரு பார்மசிஸ்ட் அவங்களுக்கோ வந்துன்னா அந்த புளுக்கனசோல் 150 மில்லிகிராம் மாத்திரை வந்துன்னா 3 ரூபா 50 பைசா கொடுக்குறாங்க. ஆனா அது MRP rate வந்து, அதாவது சில்லறை வணிகத்துக்கு அங்க போகும்போது 32 ரூபா இருக்கு. அப்ப இது எவ்வளவு பெரிய கொள்ளை வந்தா அது. அதாவது என்கிட்ட பல பேர் கேட்பாங்க, என்ன கேட்பாங்கன்னா மருத்துவத்துல லாபம் இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்பாங்க. லாபம் இருக்கலாம், ஆனா அது கொள்ளை லாபம் இருக்கக்கூடாது அப்படிங்கறத சொல்றேன் நான். ரெண்டாவது நான் என்ன பாக்குறேன்னா, இந்தியால வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் MEDICAL ட்ரீட்மெண்ட் ஒண்ணு இருக்குங்க. இது கவர்மெண்ட் அவர் சார் முன்னாடி பேசுற சார் சொன்ன மாதிரி ஸ்டாண்டர்ட் MEDICAL ட்ரீட்மெண்ட் இருக்கு. அது வந்து வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா இப்ப அமெரிக்கா போன்ற மேலை நாடுகள்ல வந்து ஸ்டாண்டர்ட் MEDICAL ட்ரீட்மெண்ட் ஒண்ணு வச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்ன வியாதிக்கு இந்த மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்கணும் அப்படிங்கறத வரையறுத்து வச்சிருக்காங்க. அதை சட்டமாக்கி வச்சிருக்காங்க. அப்ப மக்களுக்கு வந்து அது ஒரு ரெடி ரெஃபரன்ஸா இருக்கு. ஆமா, நம்மளுக்கு வந்து இப்ப எப்பயுமே அதானே, ஒரு நோயாளிக்கு எனக்கு சரியான சிகிச்சை கிடைக்குதா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை எப்படி வந்து அவர் தீர்க்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா மேலை நாட்டுல வரையறுத்து வச்சிருக்காங்க. ஸ்டாண்டர்ட் MEDICAL ட்ரீட்மெண்ட் இருக்கு, அது போய் பார்த்தா இமீடியட்டா தெரிஞ்சிடும். ஆனா இந்தியால வந்து அது கைட்லைனா இருக்கு, அதை சட்டமாக்கல. கைட்லைன் அப்படின்னு இருக்கிறதுனாலயே என்ன ஆகுதுன்னா தேவையற்ற மருந்துகள் வந்துன்னா அவங்க மேல வந்துன்னா திணிக்கப்படுது, மக்கள் மேல திணிக்கப்படுது சார் சொன்ன மாதிரி. ஆனா பொறுப்புங்கிறது அரசுக்கு தான் இருக்கு. ஏன்னா அரசு தான் ஒரு மருந்து விலையை நிர்ணயிக்கக்கூடிய அந்த அதிகாரம் அவங்ககிட்ட தான் இருக்கு. அவங்க இதை சரியா பண்ணணும் அப்படிங்கறத நான் பாக்குறேன் நான். அது அப்ப மருத்துவ உறவே வந்துன்னா இப்ப என்டையர் மருத்துவமே வந்துன்னா நான் வியாபாரம் அப்படின்னு சொன்னேன். நான் இங்க ஒண்ணு சுட்டிக்காட்ட விரும்புறேன். என்னன்னா, அதாவது இந்தியால முக்கியமான வியாதி காச நோய். அதுல ஸ்ட்ரெப்டோமைசின் அப்படின்னு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது. அந்த இன்ஜெக்ஷன் பாத்தீங்கன்னா அதை கண்டுபிடிச்சவர் வந்து வாக்ஸ்மேன் அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறார் அவர். அவர் வந்து பாத்துக்கோங்க, அவர் வந்து அதை கண்டுபிடிக்கும் போது பேட்டன் ரைட் அவங்க கொடுக்க வர்றாங்க, அதாவது காப்புரிமை கொடுக்க வர்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, நான் காப்புரிமை இதுக்காண்டி வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் அல்லவா மருத்துவர் வந்தா அது. ஏன்னா அவர் சொல்றாரு, இந்த மருத்துவம்ங்கிறது ஏழை எளிய மக்களுக்கு வந்து பயனுடைய முறையில் இருக்கணுமே ஒழிய அது வியாபார பொருளா மாறக்கூடாது அப்படின்னு தெள்ள தெளிவா சொல்றாரு அவர். அவர் தான் உண்மையான மருத்துவர் வந்தா. அது என்னைக்கு வந்து மருத்துவத்தை பிரிச்சிடணும், இது வந்து இது ஒரு அடிப்படை உரிமை. அப்ப இதுல வந்து சேவைத்துறையா மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கறத வைக்கணும். இது அரசே பொறுப்படுத்தி பண்ணணும். அதுதான் உண்மையான மக்கள், அதாவது இந்த சுகாதாரத்துக்கு தீர்வா இருக்கும்னு நான் இங்க சொல்ல நினைக்கிறேன்.
அத்தியாவசிய தேவையான கல்வியும் மருத்துவமும் வியாபாரம் ஆயிருச்சு. இப்ப இந்த சூழல்ல அறிவும் உயிரும் விற்பனைக்கு வந்துவிட்ட ஒரு தேசம் எப்படி ஒரு வளமையான ஒரு முழுமையான தேசமாக இருக்க முடியும்? உங்க பார்வையில மருத்துவம்னா என்ன? முதல்ல மருத்துவம் எப்படி இருந்தது? எந்த இடத்துல இருந்து இது வர்த்தகமா மாற தொடங்குச்சுங்கய்யா?
உலகத்திலேயே முதன் முதலாக ஒரு நாடு அனைவருக்கும் நலம் என்பதை அடிப்படை உரிமையை அறிவித்த நாடு, அதை செயல்படுத்திய நாடு சோவியத் ரஷ்யா தான். அதே பிறகு பாத்தீங்கன்னா இன்றைக்கு பல்வேறு நாடுகள், முதலாளித்துவம் இல்லாத நாடுகள்ல, பல்வேறு சோசலிச நாடுகள்ல, சோசலிச பாதையில வளர்ச்சி அடைந்த நாடுகள்ல அனைவருக்கும் நலவாழ்வு என்பதை அடிப்படை உரிமையாக்கி கொடுத்திருக்கிறார்கள். இதுல ரெண்டு பிரச்சனையை பார்க்கணும். அனைவருக்கும் நலவாழ்வு என்பது வேறு, அனைவருக்கும் மருத்துவ வசதி என்பது வேறு. அனைவருக்கும் நலவாழ்வு என்கின்ற பொழுது அதை அரசு செய்து கொடுக்க என்கின்ற பொழுது நலவாழ்வு என்பதை பற்றி உலக நல நிறுவனம் தெளிவாக சொல்கிறது. ஒரு நபர் நோயற்று இருப்பது மட்டுமல்ல நலம் என்பது. நலம் என்பது ஒவ்வொரு மகனும், ஒவ்வொரு குடிமகனும் அல்லது ஒவ்வொரு நபரும் நோயற்று இருப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் நலமாக இருக்கும் என்று சொல்லி உலக நல நிறுவனம் சொல்கிறது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு நபருக்கும் தேவையான அடிப்படையான அந்த நலத்தை நாம் கொடுக்க வேண்டும் சொன்னால் ஒவ்வொருவருக்கும் நமக்கு தேவையான கல்வியை கொடுக்க வேண்டும், வேலைவாய்ப்பை கொடுக்க வேண்டும், பாதுகாப்பான சுகாதார வசதிகளை கொடுக்க வேண்டும், பாதுகாக்கப்பட்ட குடிநீரை கொடுக்க வேண்டும், அனைவருக்கும் பாதுகாக்கப்பட்ட இருப்பிட வசதி கொடுக்க வேண்டும், அனைவருக்கும் வாழ்வதற்கான சுற்றுச்சூழலை மேம்படுத்த வேண்டும். இப்படி பல்வேறு அம்சங்கள் இருக்கிறது, பல்வேறு துறைகள் சம்பந்தப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் நிறைவேற்றினால்தான் ஒவ்வொருவருக்கும் அது கிடைத்தால்தான் அனைவரும் நலமாக இருக்க முடியும் என்று அர்த்தமாகிறது. சுதந்திர இந்தியாவில பாத்தீங்கன்னாக்க சுதந்திரம் அடைந்துடனே தனியார் மருத்துவமனைகளுடைய எண்ணிக்கை வந்து இந்தியாவில 8 விழுக்காடு தான் இருந்துச்சு. ஆனா இன்றைக்கு பாத்தீங்கன்னாக்க தனியார் மருத்துவமனைகளுடைய எண்ணிக்கை இந்தியா முழுவதும் 93 விழுக்காடு. அப்ப தனியார் மருத்துவமனை தான் பெருகிருக்க வெளியே அரசு மருத்துவமனை பெருகல. அப்ப அரசுடைய கொள்கையின் காரணமாக தான் இந்தியாவில மருத்துவத்துறை தனியார் மயமாது, வியாபார மயமாது, கார்பரேட் மயமாது. இதனால சாதாரண மக்களுக்கு மருத்துவ சிகிச்சை கிடைக்கவில்லை. கிட்டத்தட்ட 20% மக்களுக்கு அடிப்படையான மருத்துவ வசதியை கிடைக்க முடியாத ஒரு கேவலமான நிலை இந்தியாவில் இருக்கிறது என்பதை சொல்லிக்கொள்ள நான் விரும்புகிறேன்.
நன்றி நன்றி. ஐயா, நீங்க சொல்லுங்க. இப்ப ரவீந்திரன் ஐயா சொல்றாங்க, இப்ப கல்வி மருத்துவம் எல்லாம் தனியார் மயமாக்கப்பட்டதுதான் இதுக்கு ஒரு பெரிய காரணம்னு சொல்றாங்க. இப்ப நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு மருத்துவம் வியாபார ரீதியாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்பது நாம் அனைவரும் ஒப்புக்கொள்ள வேண்டிய, உடனடியாக நாம் அனைவரும் சேர்ந்து கெல்லி எறிய வேண்டிய ஒரு கசப்பான உண்மைதான். இதற்கு பல காரணங்களை சொன்னார்கள், உண்மைதான். பல காரணங்கள் இருந்தாலும் கூட அடிப்படை காரணமாகவும் அதிமுக்கிய காரணமாகவும் அவசரமாக கவனிக்கப்பட வேண்டிய காரணமாகவும் நான் கருதுவது நாம் தான், நாம் தான், நாம் மக்களாகிய நாம் தான்.
ஒரு ஜனநாயகத்தில் people get what they deserve. மக்கள் ஜனநாயக நாட்டில் தங்களுக்கு தகுதியானவற்றை பெற்றுக் கொள்கிறார்கள். இதுக்கு என்ன அர்த்தம்? சிந்தனை செய் என்று சொன்னான் Socrates. Awake, arise and stop not till the goal is achieved என்று சொன்னான் விவேகானந்தர். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று சொன்னார் அம்பேத்கர். பகுத்தறிவை உபயோகப்படுத்தி மூட நம்பிக்கைகளை ஒழித்தால் தான் இந்த சமுதாயத்தை மேம்படுத்த முடியும், சமூக நீதியை நிலைநாட்ட முடியும் என்று சொன்னார் தந்தை பெரியார்.
சரியா?
மக்களிடத்திலே விழிப்புணர்ச்சியை உண்டாக்கினால்தான் சமூக மறுமலர்ச்சியை உண்டாக்க முடியும் என்று சொன்னார் பேரறிஞர் அண்ணா. இவர்களெல்லாம் சொல்ல வருவது என்ன? முதலில் இவற்று இந்த வியாபார ரீதியாக மருத்துவமாக்கப்பட்டிருந்தாலும் சரி, கல்வி கொள்ளை என்று சொல்லப்படுகின்ற காரணமாக இருந்தாலும் சரி, அரசாங்கங்களை தாக்குவதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். அரசாங்கம் என்பது எது? அரசாங்கத்தை உருவாக்குபவர்கள் யார்? By the people, for the people, of the people. நாம் தானே அரசாங்கம். அந்த அரசாங்கத்தை உருவாக்குபவர்கள் நாம் தானே. நம்முடைய கடமையை நாம் செய்கின்றோமா? நமக்கு சரியான சமூக சிந்தனை வந்திருக்கிறதா? இந்த மக்கள் உணர்வை, மக்களுடைய அறியாமையை மாற்றுவதுதான் அடிப்படை காரணம் என்று நான் கருதுகிறேன். பிற காரணங்களை நாம் பேசலாம்.
வணக்கம் அன்பு உறவுகளே, நாம் மீண்டும் வருவோம் MAKKAL MUNNAL. தம்பி நீங்க சொல்லுங்க, மருத்துவ கல்லூரியில படிக்க போகும்போது இடத்துக்கு வந்து 30 லட்சம், 40 லட்சம், 50 லட்சம், ஏன் 60 லட்சம் வரைக்கும் கொடுத்து கூட ஒரு இடத்தை பெற்று படிக்க நமது மாணவ பிள்ளைகளை போய் சேர்றாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேற்படிப்பை படிச்சு வர்றதுக்கு எல்லாம் 1 கோடி 2 கோடின்னு செலவு பண்றாங்க. இவ்வளவு முதலீடு செய்து இந்த மருத்துவ கல்விக்கு கற்று வருகிற பெற்று வருகிற மருத்துவர்கள் இது எப்படி சேவையா செய்வாங்க? அவங்க வியாபாரமா தானே பண்ணுவாங்க. ஏன்னா இது ஒரு முதலீடு, திருப்பி அதை லாபம் சம்பாதிக்கிற ஒரு தொழிலா தானே பார்ப்பாங்கன்னு ஐயா சொல்றாங்க. மஸ்தான் ஐயா, நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, 30 லட்சம் 40 லட்சம் கொடுத்து யார் இவங்களை படிக்க சொல்றது? Tamil நாட்டில் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவக் கல்லூரியில அவங்க அனுமதிக்கக்கூடிய சீட்டோட எத்தனை எண்ணிக்கை எத்தனை? வெறும் 1800 சொச்சம் மட்டும்தான். இதுல எத்தனை மருத்துவ வருஷத்துல உருவாக்க முடியும்? அப்படி இருக்கும்போது தனியார் கல்லூரிகள் இது வியாபாரமா பண்றான். இதை வச்சு இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன சொன்ன மாதிரி இது யார்ட்டையும் வந்து பணம் இல்லைங்கிற மாதிரி இல்ல, எல்லாருமே பணம் இருக்குது, இருக்கிறத வந்து நிலத்தை வித்துவிட்டு கொண்டு போய் பணத்தை கொடுத்து படிக்க வைக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு வந்து நிலவரமா இருந்துட்டு இருக்குது. வரக்கூடிய ஆட்கள்கிட்ட வந்து ஒரு திறமான மருத்துவத்தை நம்ம எதிர்பார்க்க முடியாத ஒரு பக்கத்தில் இருந்தாலும் கூட, அரசு மருத்துவர் வருஷத்துக்கு 12,000 ரூபாய் பணம் கொடுத்து படிக்கக்கூடிய எத்தனை மருத்துவர்கள் பணம் வாங்காம ஏழை மக்களுக்கு ஃப்ரீயா சேவை செய்யறோம் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒருவரும்
இன்னைக்கு அமெரிக்கால, இன்னைக்கு வெளிநாடுகள்ல, யூகேல, மற்ற இடங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா அதிகமாக வேலை செய்யக்கூடிய இந்திய மருத்துவர் அத்தனை பேரும் இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் காலேஜ்ல படிக்கக்கூடிய மருத்துவர்கள் தான். யாரும் தனியார் கல்லூரியில் படித்த மருத்துவர்கள் கிடையாது. இப்ப இதையெல்லாம் எந்த வகையில் நம்ம எடுத்துக்கிறது? இப்ப என்ன பண்ணுறது? சட்டங்கள் கொடுக்கும்போது சரியான சட்டங்கள் கொடுக்கணும். இன்னும் சொல்ல போனா மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. மக்களுக்கு விழிப்புணர்வு 1984 அனால்ஜின்னு சொல்லக்கூடிய மாத்திரையை அமெரிக்கால பேன் பண்றான். இன்னைக்கு வந்து உங்களுக்கு லிஸ்ட் கொடுக்குறாங்க, இந்த நாட்டுல இந்த மருந்து இனிமே பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு. 36 ஆண்டுகள் கழித்து என்னுடைய மக்களுக்கு இப்ப தடை செய்யலாம்னு சொன்னா, இந்த 36 ஆண்டு காலத்துல என்னுடைய மக்கள் பயன்படுத்தியிருக்கானே, அவருடைய உடல் உபாதைக்கு இந்த அரசு பொறுப்பேற்குமா? மக்கள் அறியாமையில இருக்கான், மக்கள் அறியாமையில இருக்கான், மக்கள் அறியாமையில இருக்கான்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டே மக்கள் நடத்து நினைச்சுன்னு சொன்னா எத்தனை காலம் மக்களை ஏமாத்த போறீங்க? எத்தனையோ முறையில, எத்தனையோ வகையில, எத்தனை Conference ல எடுத்துரைக்கிறோம், இந்த மக்களுக்கு இந்த மாத்திரை சாப்பிட்டா இவ்வளவு பாதிப்புகள் ஏற்படும், இதை தடை செய்யுங்கன்னு சொன்னா அது தடை செய்வதற்கு இந்த அரசாங்கம் முன் வருவது கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க, 350 மாத்திரைகளை பேன் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் சில மார்க்கெட்ல அந்த மருந்து மாத்திரைகள் விற்கப்படுது. இதற்கான காரணம் என்ன? இன்னும் சொல்ல போனா மருத்துவருடைய குணம் என்ன? மக்கள் மத்தியில அவங்களுக்கு நல்வாழ்வு, ஐயா சொன்ன மாதிரி நல்வாழ்வுகளை எடுத்துச் சொல்வது. எத்தனை மருத்துவர்கள் இந்த வேலைகளை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். நம்ம சொல்லும் போதே பாத்தீங்கன்னு சொன்னா 100 அந்த டாக்டர் போய் பார்க்கணும்னு சொன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் வாங்கிடணும், அப்பதான் அவரை பார்க்க முடியும். விடிய விடிய உட்காருங்க சூழ்நிலை. ஒரு நேரத்துல பாத்தீங்கன்னா கல்லூரியிலயோ ஸ்கூல்லயோ சீட்டு வாங்குறதுக்கான அந்த நிலைமை இருந்தது. இன்னைக்கு மருத்துவரை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏன் உருவாகுன்னு சொன்னா, இன்னைக்கு இந்த மக்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப ஒரு ரேஷியோல இன்னைக்கு வந்து டாக்டர்கள் இல்ல, டாக்டர் எண்ணிக்கை மிக மிக குறைவு. ஒரு லட்சக்கணக்கான மக்களுக்கு ஒரு ரெண்டு டாக்டரா இருந்துட்டு இருக்காங்க. அப்படி எப்படி மக்களுடைய நோயை எப்படி தீர்க்க முடியும்? இதை வந்து சில மருத்துவர்கள் தவறா பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதன் மூலமாக காசு சம்பாதிக்க முடியும் எண்ணங்கள் உருவாகுது. இது மட்டும் இல்ல, இது எங்க இருந்து ஆரம்பிக்குது? இந்தியாவில் ஒருத்தர் இருந்தாரு, இந்திய மருத்துவ கவுன்சிலோட தலைவராக கேத்தன் தேசாய், ஊருக்கே தெரியும். கிட்டத்தட்ட 1500 கோடி ரூபாய் பணம் மட்டுமே அவருடைய வீட்டில் எடுக்கப்பட்டது. 1.5 டன் நகை, 1.5 டன் தங்கம் அவர் வீட்டில் எடுக்கப்பட்டது. யார்கிட்ட? கேத்தன் தேசாய்ங்கிற ஒரு நார்மலான யூராலஜிஸ்ட். அவர்கிட்ட அவ்வளவு பணங்கள் வந்து பேஷண்ட் பார்த்து சம்பாதிக்க முடியுதா? இல்ல. மருத்துவங்கள் மூலியமாக மக்களுக்கு வந்து மருத்துவத்துறைகள் கொடுக்கணும் என்பதற்காக. இது மட்டுமல்ல, பிருந்தாகாரத் வந்து பார்லிமெண்ட்ல பேசுறாங்க. அதாவது இங்க இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு வந்து எந்த ஒரு கண்ட்ரோலுமே இல்லையே, எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா ரொம்ப விலை அதிகமா இருக்குது, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அளவுக்கு இங்க கூட்டம் ரொம்ப கூடுதலாக விற்கப்படுதுன்னு கேட்கும்போது இதற்கு அன்றைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இருந்த அன்புமணி எதுவுமே பதில் சொல்லல. அவர் ஒரு டாக்டர். அரசு மருத்துவமனைகள் இன்னைக்கு சுத்தம் கிடையாது. அன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த ஜிஹெச்சுக்கு போறோம், ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு போறோம். போகும்போது பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு சகோதரன் சந்திக்கிறதுக்காக போறோம். 4வது மாடியில இருந்து இறங்கி கீழே வரும்போது ஒரு நோயாளி படியிலிருந்து தன்னுடைய நார்மலான இயற்கை கழிவு கழிச்சிட்டு இருக்கிறார். ஏன்னு சொன்னா அவன் 4 மாடி கீழே இறங்கி வந்தான் சொல்லிட்டு அவன் இயற்கை கழிவு கழிப்பதற்கான கழிவறை இருக்குது. அவனால எப்படி செய்ய முடியும்? இத்தனை மாடி கட்டிடங்கள் கட்டி வச்சிருக்கிறோம், மக்களுக்கு இலவசமாக நம்ம மருத்துவம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோமே, இது மாதிரி ஒரு அடிப்படை தேவையை கூட நிறைவேற்றுவதற்கு இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் யாரும் முன்வரலன்னு சொன்னா அவன் மக்கள் என்ன தெரியும் போவான்? அங்க போய் உயிர் போனாலும் பரவாயில்ல, நம்ம தனியார் மருத்துவமனைக்கு போகணும் என்ன தானே உருவாகும்.
இதை மாற்றணும்னு சொன்னா இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள்ல ஒரு தெளிவான சித்தாந்தங்கள் கொண்டு வரணும். இங்க போகணும்னு சொன்னா உனக்கு சரியான முறையில ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படும், இங்க போகணும்னு சொன்னா நீ சரியான முறையில வருவேன்னு சொல்லிட்டு செய்யணும். அந்த ஒரு விஷயம் மட்டும்தான். இது மட்டுமல்ல, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தன்னுடைய மகளுக்கு 2 மாதம் கல்யாணம் வச்சிருக்கிறான். அந்த ஆளுக்கு போயிட்டு எங்கெங்கயோ போயிட்டு திரு சிஎம்சி போய் இங்க அடையாறு வந்து உனக்கு கேன்சர் முடிஞ்சு போச்சு, உனக்கு இனிமே முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இங்க காரைக்கால சேர்ந்த ஒருத்தவங்க என்ன பண்றாங்க, இங்க போங்க இந்த டாக்டர் போன சரியாக அனுப்பி வைக்கிறாங்க. அவரும் பொறுப்பேற்றுக்கிற சரி பண்ணுன்னு சொல்லிட்டு 2 வாரத்துக்கு இருந்தாலும் இறந்து போயிட்டார். 2 மாசம் வரைக்கும் தாக்கு பிடிச்சிருக்கலாம், இல்ல இது கடவுளுடைய சித்தம், அது மாற்று கருத்து இல்ல. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, தன்னுடைய மகளுடைய திருமணத்தை கூட காண முடியாம அந்த இறந்து போறான்னு சொன்னா இந்த மருத்துவர் மீது நம்பிக்கை வைக்கிறாங்களா இல்லையா? அதற்கு நாம் என்ன செய்ய போங்கிறது தான் ஒவ்வொரு மருத்துவரையும் தட்டிக்கக்கூடிய கேள்வியா இருக்கும்.
ஐயா, மருத்துவர் புகழேந்தி ஐயா, நீங்க சொல்லுங்க. இப்ப இருக்கிற சூழல்ல மருத்துவ செலவை குறைக்க என்னென்ன வழிகள் இருக்கு?
நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரியம் இருக்கு, நம்ம நாட்டு பாரம்பரியம் இருக்கு. அப்ப இதுல இருக்கக்கூடிய நல்ல அம்சங்கள், ஒரு மாற்று மருத்துவத்தில் உள்ள நல்ல அம்சங்கள், அதை மாற்று மருத்துவமே சொல்லக்கூடாது, ஏன்னா அது இந்தியாவில் இருக்கக்கூடிய மருத்துவங்கள் தான். இப்ப உதாரணத்துக்கு அதுல இருக்கக்கூடிய சில மருந்துகளுடைய திறன் வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு பல்வேறு ஆய்வகங்களில். உதாரணம் சொல்லணும்னா மஞ்சக்காமாலையை எடுத்துக்கோங்க. மஞ்சக்காமாலையை பாத்தீங்கன்னா அதுக்கான மருந்தே பாத்தீங்கன்னா அவங்க என்ன கொடுக்குறாங்கன்னா கீழ்வா நெல்லி, அதுதான் ஆமா லிஃப்ட் 2 அதுதான் அவங்க கொடுக்குறாங்க அவங்க. இப்ப என்ன ஒண்ணுன்னா இந்த மாதிரி ஒரு மருந்தோடைய திறன் வந்து நல்லா உறுதி செய்யப்பட்டது, அது எல்லா இடத்துலயும் கிடைக்குது. நம்ம கிராமங்கள்ல நகரத்துல எங்கேயும் அது கிடைக்கிறது. அப்ப இந்த மாதிரி ஒரு எந்த மருத்துவத்துறை இருந்தாலும் சரிதான், நம்மளுக்கு எது முக்கியம், நோயாளி சரியாகணும், அதுதான் முக்கியம். அந்த அடிப்படையில பார்க்கும்போது நிச்சயமாக நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி மாற்று மருத்துவத்துல என்னெல்லாம் நல்ல இந்த மாதிரி ஒரு உறுதி செய்யப்பட்ட ஆய்வு மூலம் உறுதி செய்யப்பட்ட ஒரு மருந்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இதன் மூலம் செலவை வந்து கண்டிப்பா குறைக்க முடியும், நிச்சயமா குறைக்க முடியும். இப்ப ஹோமியோபதி மருத்துவத்துறையில கூட நீங்க வந்து சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்திருக்கு. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த டெங்கு அந்த வரும்போது வந்து கேரள அரசே வந்து அவங்க பண்ணி ஆர்சனிக் ஆல்பம் 30 அப்படிங்கிற ஒரு மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு வைக்கிறாங்க. Tamil NAdu ல கூட பாத்தீங்கன்னா அவங்க நிலவேம்பு குடிநீர், பப்பாயா அதுல இருந்து இருக்கக்கூடிய வந்து ஒரு கஷாயம், அதே வந்து பப்பாளில இருந்து இருக்கக்கூடிய கஷாயம், அதே வந்து உதவி பண்ணுன்னு வச்சிருக்காங்க. ஹோமியோபதியில கூட யூபிட்டோரியம் பெர்ஃபோலியேட்டம்னு ஒரு மருந்து இருக்கு. அது வந்து பிளேட்லெட் கவுண்ட், ஏன்னா அதுதான் டெங்குல வந்து அதான் பிரச்சனை கிளப்புது. அப்ப அந்த இது வந்து ஒரு மாற்றம் தன்மை இருக்குங்கிறது கிண்டியில நம்ம வந்து கிங் இன்ஸ்டிடியூட்ல ஆய்வு பண்ணி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அப்ப இந்த மாதிரி எது எதெல்லாம் ஒரு ஆய்வுக்கு பிறகு நல்ல பலன் கொடுக்குதோ அதை வந்து கண்டிப்பா நம்ம வந்து பயன்படுத்தலாம். அதை ஒண்ணு ரெண்டாவது பாயிண்டா நான் சொல்ல ஆசைப்படுறேன். மூணாவது இந்த ஸ்டாண்டர்ட் MEDICAL ட்ரீட்மெண்ட் தான் கண்டிப்பாக. ஏன்னா எப்பயுமே ஒரு நோயாளிக்கு தனக்கு சரியான சிகிச்சை கிடைக்குதா இல்லையான்னு வந்தோம்னா அவர் எதை வச்சு முடிவெடுக்க முடியும்னா இந்த மாதிரி அந்த ஸ்டாண்டர்ட் MEDICAL ட்ரீட்மெண்ட் தான். அதே மாதிரி டெஸ்ட்டும் கூட, ஏன்னா தேவையில்லாத மருந்துகள் கொடுக்கப்படுது, தேவையில்லாம பரிசோதனைகள் கொடுக்கப்படுது. இப்ப இந்தியாவில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா கிருமிக்கொல்லி மருந்துகள் 60% கிருமிக்கொல்லி மருந்துகள் தேவையற்று கொடுக்கப்படுது அப்படின்னு தான் சொல்றாங்க. ஒண்ணு. அதே மாதிரி ஒரு சாதாரண கிராமத்தில் எடுத்துட்டீங்கன்னா பெரும்பாலான வியாதிகளுக்கு ஒரு 75% வியாதிகளுக்கு மருத்துவ பரிசோதனைகள் உடனடியாக தேவையில்லைன்னு வைக்கிறாங்க. ஆனாலுமே இப்ப எப்படி இருக்குன்னா வியாபார நோக்கு மேலோங்கி இருக்கிறதுனால நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், என்னால வந்து டெஸ்ட் பண்ணிக்க முடியுங்கிறக்காண்டே வந்து தேவையற்ற ரத்த பரிசோதனைகள் மற்ற பரிசோதனைகள் எல்லாமே செய்யப்படுகிறது. அப்ப இதையெல்லாம் இந்த ஸ்டாண்டர்ட் MEDICAL ட்ரீட்மெண்ட் மாதிரி நம்ம வந்து ஒரு வரையறைத்து நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு வைரஸ் காய்ச்சலுக்கு வந்துன்னா இந்த பாக்டீரியா கிருமி கொல்லி வந்து எதுவுமே உதவி பண்ணாதுன்னு நிச்சயமா இருக்கு. ஆனாலுமே கூட அது வந்து பரவலா கொடுக்கப்படுது, அதுதான் உண்மை. அப்ப அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா தேவையற்ற கிருமிக்கொல்லிகள் ஒரு 60% மருந்துகள் தேவையற்று இந்தியாவில் பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கறத தெளிவா சொல்றாங்க. ஆக நம்ம சட்ட ரீதியா வரையறுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், எப்ப வந்து நம்ம டெஸ்ட் பண்ணணும். ஏன்னா இது வந்து இங்க வெறும் மருந்துல மட்டும் இல்ல, அறுவை சிகிச்சையை கூட வந்து உலக சுகாதார நிறுவனம் ஆய்வுல என்ன தெரிய வருதுன்னா 50% சிசேரியன் செக்ஷன் இந்தியாவில வந்து தேவையற்று தான், அது மருத்துவ காரணங்களுக்கு இல்லாம வேற காரணங்களுக்கு தான் அது பண்ணப்படுதுங்கிறத ஆய்வுல தெரிய வந்திருக்குது. ஆக நம்ம என்ன சொல்லலாம்னா எப்ப ஒரு பரிசோதனை செய்யணும், எப்ப ஒரு மருந்தை கொடுக்கணும் அப்படிங்கறத தெளிவா வரையறுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதை சட்ட ரீதியா நம்ம வந்து பண்ணிட்டோம்னா நிச்சயமாக வந்து இந்த மாதிரி ஒரு தேவையற்ற ஒரு மருத்துவ செலவை கண்டிப்பா குறைக்கலாம்.
செலவை குறைக்க முடியும்.
அனைவருக்கும் வந்து சத்தான உணவு கிடைக்கணும், சுத்தமான குடிநீர் கிடைக்கணும், சுற்றுப்புற தூய்மை இருக்கணும், அடிப்படை வசதிகள் கிடைக்கணும். இதை நம்ம இம்ப்ரூவ் பண்ணாலே எல்லாத்துக்குமான ஹெல்த்தை வந்தோம்னா நம்ம கொடுக்க முடியும். அதை விட்டுட்டு தேவையில்லாத ஒரு திசையை நோக்கி நம்ம பணத்தை வந்தோம்னா கொடுக்கறது மூலமா வந்தோம்னா உண்மையான சுகாதாரத்தை கிடைக்க முடியாது அப்படிங்கறத வந்தோம்னா நான் இங்க சொல்ல நினைக்கிறேன். ஆக இதன் மூலமா வந்தோம்னா மருத்துவ செலவை நிச்சயமா குறைக்க முடியும், அது குறைக்க முடியும் நான் நம்புறேன்.
நன்றி நன்றி நன்றி.
நான்.